கனரக தொழில்துறையின் முதுகெலும்புக்கு நீர்க்குழாய் கொதிகலன்கள் சக்தி அளிக்கின்றன. அவற்றின் முக்கிய பயன்பாடுகளை ஆராய்வோம்.
உயர் அழுத்த நீராவி மூலம் மின்சாரம் தயாரிக்க மின் உற்பத்தி நிலையங்களில் பயன்படுத்தப்படுகிறது.
இரசாயன மற்றும் உலோக செயலாக்கத்திற்கான தொடர்ச்சியான, உயர்தர நீராவியை வழங்குகிறது.
அதிக நீராவி வெளியீடு தேவைப்படும் கப்பல்கள் போன்ற சிறிய இடங்களுக்கு ஏற்றது.
ரசாயனம், எஃகு மற்றும் வாகன தொழில்கள் போன்ற முக்கிய ஆலைகளை திறமையாக இயக்குகிறது.
நீர்க்குழாய் பாய்லர்கள் அதிக திறன், விரைவான மறுமொழி மற்றும் சிறந்த செயல்திறனை வழங்குகின்றன. பாய்லர்கள் உலகை எவ்வாறு இயக்குகின்றன என்பது பற்றி மேலும் அறிய எங்களுடைய Prawin Engineering ஐடியை ஃபாலோ செய்யுங்கள்.